நண்பர்களே, நம்ம சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் இந்த பெரியம்மை தாக்கிய சினை மாட்டை நம்ம பார்த்தோங்க. நண்பர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கட்டும்னு நம்ம பதிவிட்டிருக்கோம். அதாவது இது உடம்பு ஃபுல்லாக பாருங்கள், தழும்பாகவே தான் இருக்குது. உடம்புல கேப்பே இல்லை, அந்தளவுக்கு வெறும் தழும்புகளாகவே தான் இருக்குது. இந்த மாதிரி மாடுகளை நம்ம வாங்கினோம்னா ரொம்ப ஆபத்தில் தான் வந்து முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெரியம்மை தாக்கிய நோய் உள்ள மாடுகள் வந்து ஓவர் டோஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த புண்கள் வந்து சீக்கிரம் சரியாகணுன்ட்டு ஓவர் டோஸ் கொடுத்துருப்பாங்க. ஓவர் டோஸ் கொடுத்ததுனால இதில் வந்து கிட்னி ப்ராப்ளம், கல்லீரல் ப்ராப்ளம் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி மாடுகளை வாங்குறது நம்ம தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி மாடுகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இல்லை வாங்கியிருக்கீங்களா, அந்த அனுபவத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.